நார்மலாவே ஒரு திருமணமான ஒரு கணவன் மனைவி ஒரு வருட காலம் தொடர்ந்து சேர்ந்து இருந்து எந்தவித கருத்தடை முறைகளையும் பின்பற்றாமல் இருந்த பிறகும் அவங்க கன்சீவ் ஆகலை அப்படிங்கிற போது ஒரு இதற்கான மருத்துவரை அவங்க அணுகி ஏன் கன்சீவ் ஆகலை அப்படிங்கிறதுக்குரிய பரிசோதனைகள் செய்து பார்த்துக்கிறது நல்லது. ஒரு வருட காலம் அப்படிங்கிறது வந்து அவங்க சிறு வயதிலே, அதாவது 30 வயதிற்குள்ளாக அவங்களுக்கு திருமணம் ஆகி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வருஷம் அவங்க வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி 30 வயதை கடந்து திருமணம் ஆகிறவங்க, கல்யாணம் ஆகும்போதே லேட் ஆயிருச்சு அப்படிங்கிறவங்க வந்து 6 months அவங்க வந்து ட்ரை பண்ணியும் கன்செப்ஷன் ஆகலை அப்படிங்கும்போது இதற்கான பரிசோதனைகளை மேற்கொள்வது நல்லது. இப்போ அதுக்கு அவங்க அதுக்கு ஹெல்ப் தேவைப்படுது கன்சீவ் ஆகிறதுக்கு அப்படிங்கும்போது சிம்பிள் ட்ரீட்மெண்ட் முதல்ல அவங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல ஃபாஸ்டாவே அதற்குரிய சிம்பிள் ட்ரீட்மெண்ட்டுக்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதற்கடுத்து IUI அப்படி நேச்சுரலா கன்சீவ் ஆகிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணிட்டு ஆகலைங்கிற பட்சத்துல அடுத்து IUIங்கிற ப்ரொசீஜர் வந்து சீக்கிரமா ஸ்விட்ச் ஓவர் பண்ணி போயிடணும். அதுல எத்தனை சைக்கிள் பண்ணலாம், அவங்களுடைய ஏஜ், அவங்க எதனால கன்சீவ் ஆகலைங்கிறத பொறுத்து அவங்களுக்கு எத்தனை சைக்கிள் IUI பண்ணலாம் அப்படிங்கிற அவங்க பார்க்குற டாக்டர் வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதுலயும் அவங்க கன்சீவ் ஆகலைங்கிற பட்சத்துல அடுத்த லெவல் IVF R இக்ஸிங்கிற ப்ரொசீஜருக்கு வந்து ஒரு we can have a short break. இப்போ வந்து அவங்களுக்கு நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஒரு 2 இல்லை 3 சைக்கிள் IUI பண்ணும்போது அவங்க கன்சீவ் ஆகலை அப்படிங்கும்போது நடுவில் ஒரு 1 or 2 months break எடுத்துட்டு அவங்க நேச்சுரலாக ட்ரை பண்ணலாம். பட் இது எதுலையுமே ஆகலைங்கிற பட்சத்துல அவங்க சீக்கிரமாவே செயற்கை கருத்தரிப்புக்கு வர்றது நல்லது. ஏன்னா 35 வயதிற்குள் செயற்கை கருத்தரிப்பு பண்ணும்போது அவங்களுக்கு சக்சஸ் ரேட்டு 30 வயதுக்குள்ள பண்ணும்போது இன்னும் பல மடங்கு சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கு. பட் 35 அவங்க கிராஸ் பண்ணும்போது எவ்வளவுதான் நல்லா பண்ணாலும் அந்த அதற்குரிய அவங்க ஏஜுக்குரிய ஒரு பாதிப்பு அந்த கருமுட்டையோட குவாலிட்டிக்கு வந்துடும். அதனால வந்து எதுவா இருந்தாலும் திருமணமாகி ஒரு வருடத்திற்குள்ளாக அவங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு சீக்கிரமா மருத்துவர் அணுகி பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது.